யார் அவன் பட்டாசு வெடிச்சவன்?
ஏன்பா மாமா ஒரு விஷயத்த முதல்ல எனக்கு சொல்லாம ஊருக்கு சொல்லிட்டு இருக்க?
என் கழுத, அவர் வர்றதே ஊருக்காகத்தான், உனக்காக இல்ல.
அவர் வர்றது ஊருக்காக வரலாம், ஆனா வாழறது எனக்காக தான் வாழணும். அது சரி, என் மாமா எப்படி இருக்காரு?
மாமா வீரத்துல சும்மா மதுரை வீர ரேஞ்சுக்கு இருக்காரு. ஆனா
என்னடா ஆனா வேற எவ்வளையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டானா?
ஏ கிழவி, கொன்னுடுவேன். வாய் மூடு.
வாய் மூடு.
நீங்க சொல்லுங்க மாமா, என் மாமா எப்படி இருக்காரு?
மாமா தானா சும்மா வீரபாண்டி கட்டபொம்மை மாதிரியில் இருக்காரு. ஆனா
யோ, இன்னும் நீ ஆனா உன்னான்னு சொன்ன எங்க அப்பாவோட ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன். என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது. மரியாதையா சொல்லு, மாமா எப்படி இருக்காரு?
இவ்வளவு கெட்டப் இருந்தாலும் ஆளு அட்டை கருப்பால இருக்காப்ல.
போடா உளுந்த வடை. சீத மாதிரி கற்போட இருந்தா தான் பொம்பளைக்கு அழகு.
ம் ம்.
ராம மாதிரி கலர்ல கருப்பா இருந்தா தான் ஆம்பளைக்கு அழகு. இவ சீதை, அவன் ராம. இது பத்தாதா ஜோடி பொருத்தத்துக்கு? என்னடி விம்மிக்கிட்டு நிக்கிற?